பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. சென்னை சென்ட்ரலிலிருந்து அரக்கோணம் செல்லும் ரயில் மார்க்கத்தில் சென்னையிலிருந்து ஆயில் டேங்கர் ஏற்றி சென்ற ரயில் திருவள்ளுவர் ரயில் நிலையத்தை கடந்த சில நிமிடங்களில் இன்று காலை ஐந்து மணி அளவில் விபத்துக்குள்ளாகி ஆயில் டேங்கர்களில் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது. விண்ணை முட்டும் அளவிற்கு கரும் புகை சூழ்ந்து அந்த பகுதி முழுவதும் மிகவும் பரபரப்பாக காணப்படுகிறது. மேலும் சென்னை அரக்கோணம் பெங்களூர் வழித்தடத்தில் செல்லும் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. விபத்திற்கான சரியான காரணம் இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. அநேகமாக மின்சார கம்பிகளின் உரசல்களால் தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. எனவே இந்த வழித்தடத்தில் பயணம் மேற்கொள்ள இருக்கும் பொதுமக்கள் ரயில் தடங்கள் சீரமைத்த பின் தங்களது பயணங்களை மேற்கொள்ளவும் அல்லது மாற்று வழிகளை தேர்ந்தெடுத்து தங்களது பயணங்களை மேற்கொள்ளவும். நன்றி.
கத்தின்னு வந்து தெரியல உய் உயினா முடியா வந்துடும்.
எங்கே எங்கே போகிறாங்க? மேலே தான் வருது குரு.
மேலே தான் வரும். அது ஒரு கிலோமீட்டர் பைப் வச்சுக்கோங்க. மேலே போய் கீழே இறங்கி வரணுமே.
ஆ, அதுக்கு இது சைட்லேயே போயிடலாம்ல.
டேய் வாடா வாடா, அவர் ஃபோன் பண்ணுறா, கண்ணனுக்கு ஃபோன் பண்ணுறா. சொல்லிடல வரத்துக்கு எதெல்லாம் அது வண்டி வரல, எல்லாரும் கிடங்கடா வந்து உக்கார உக்கார போலாம்.
ஹலோ, சிவானந்தன் ஃபோன் பண்ணி போக சொன்னேன். சூர்யாவை வீட்டுக்காரில் காமிச்சான் சூர்யா. எந்த வண்டி எந்த வண்டி நீங்கள் வரல இந்த வண்டி அப்படின்னு கேட்டார். ஆமாம் நானும் அவர்கிட்ட சொல்லி நான் ஒரு வார்த்தை அவர் ஃபோன் எடுக்கல, அவர் தள்ள போகிறாருன்னா இல்லை சார் நீங்கள் பாருங்க நான் சொல்கிறேன்னாரு.
அரக்கோணம் வந்து அஞ்சு மணிக்கு அரக்கோணம் வந்து நிற்கிறேன்.
அதனால தான் இங்கே தான் ஸ்டேஷன் மேலே தான் நிற்கிறோம், திருவள்ளூரில் தான். ஆ புரியல.
ஏய் எது ஊஞ்சல் வந்து ம் அது
ஆ ஆஹா, நான் வண்டி ஒன்று எது கூட போகிற வண்டி கூட நிற்க நான் எந்த வண்டி அந்த வண்டி தெரியாது, நாங்கள் திருவள்ளூர் தான் மாட்டிக்கிறாங்க.
முத்து டேய் டேய் க இவனுக்கு பண்ணுறா கொப்பிக்கு எங்கிறான் போகிறான் கொட்டை.
ஆ ஆ
ஏ ஒரு வண்டியில நாலு பேர் கையில் பாரு. கிருஷ்ணர் தானே?
எல்லாம் இறங்கிட்டாங்கம்மா வண்டி விட்டு.
ஓ அந்த மாதிரி மாட்டிக்க கூடாது, அதுதான்.
அது கூட்ஸு
ஃபஸ்ட் ஆகிட்டு.
கூட்ஸ் கூட்ஸ்
ம்
என் கையில் வண்டி இல்லை.
வந்து எடுத்து.
இல்லாமல்.